Tubetamil வணக்கம். எகிப்து நாட்டில் புத்தம் புதிய தலைநகர் வருகின்றது. எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவில் இருந்து ஐம்பதுக்கு மேற்பட்ட கிலோமீட்டர்கள் தொலைவில் உருவாக்கப்பட்டிருக்கின்ற பகாசுர நகரம் இப்பொழுது திறக்கப்பட்டிருக்கின்றது. எகிப்தினுடைய அதிபர் அப்துல் பேட் அல் செசி சர்வாதிகாரியாக இருந்தாலும் அந்த நாட்டினுடைய பணத்தில் கற்பனை பண்ண முடியாத பகாசுர பணத்தை பயன்படுத்தி எழுநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் புதிய தலைநகரம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. உலகத்தின் மிக பிரமாண்டமான நகர் என்று வர்ணிக்கப்படுவது ஜெர்மனியில் இருக்கின்ற ஹம்பர்க் நகரம். வேறு இடங்களில் இருந்து காருக்குள் இந்த நகரத்திற்குள் நீங்கள் நுழைவீர்களாக இருந்தால் இது உலகமா இல்லை ஏதாவது அதிசய உலகமா என்று பார்த்து தலை சுற்றி விழும் அளவிற்கு ஹம்பர்க் நகரம் காணப்படும். அந்த ஹம்பர்க் நகரத்திற்கு சம அளவிலான பரப்பளவில் இது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது இஸ்லாமிய தலைவர்கள் இஸ்லாமிய உலகத்திற்கு தாங்கள் தலைமை தாங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பிரம்மாண்டமான கட்டிடங்களை கட்டி வருகின்றார்கள். துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகன் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையை விட பெரியதாக தனக்கான மாளிகையை கட்டி டாய்லெட்டை தங்கத்தில் உருவாக்கி வைத்திருக்கின்றார் என்பது அடுத்த விடயம். அதைவிட பெரியதாக எகிப்தில் இதை உருவாக்குவதற்கான காரணம் என்ன? அன்று எகிப்தினுடைய இளவரசி கிளியோபெட்ரா முதல் எகிப்தில் பிரமிட்டுகளை அமைத்தார்கள், உலக சாதனையை படைத்தார்கள். அந்த பிரமிட்டுகளை எல்லாம் தாண்டிய பிரமிட் போன்ற இந்த நகரம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. பல இடங்களில் சிங்கங்களினுடைய சிற்பங்கள் காணப்படுகின்றன. வீடுகள், பெரும் கட்டிடங்கள், பாராளுமன்ற கட்டிடங்கள், வெளிநாட்டு தூதராலயங்கள் என்று அனைத்தையும் ஒன்றிணைத்த உலகத்தின் எங்குமே காண முடியாத ஒரு நகரத்தை அப்துல் பாட் அல் சசி அமைத்திருக்கின்றார். இந்த நகரத்தில் இனிமேல் ஆறு தசம் ஐந்து மில்லியன் மக்கள் வாழப்போகின்றார்கள். இப்பொழுதே அதிகளவான உலக பெரு நகரமாக இருக்கின்ற எகிப்து உலகத்தை ஆட்சி செய்கின்ற ஒரு நகரம் போல அதை மாற்ற முடியுமா என்பது ஜொனிக்கான ஒரு கற்பனை. இனோவேஷன் என்பது நாம் கண்டு அறிந்து ஒப்புக்கொள்ளும் விடயமாக அதை அவர் கட்டியும் முடித்திருக்கின்றார். படங்கள் இங்கே தரப்படுகின்றன, இவற்றை பாருங்கள். இது போல நகரத்தை அமைப்பது சாதாரண பணி அல்ல. செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஏரிகள், நீர் தடாகங்கள், விளையாட்டு இடங்கள் என்று எகிப்திற்குள் உல்லாச பயணிகள் மேலும் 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 கொட்டுப்பட போகின்றார்கள் இந்த கட்டிடத்தினால். இதை அவர் உழைத்தும் தள்ளப் போகின்றார். இந்த செய்தியை பார்க்கின்ற நீங்கள் இது ஏதோ அதிசய செய்தி என்று பார்த்துவிட முடியாது. உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இது போன்ற பிரமாண்டங்களை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த செய்தி தரப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த கட்டிடம் இப்பொழுதுதான் முடிவடைந்திருக்கின்றது.
டி எட்டு மாநாட்டில் எகிப்திய அதிபர் தலைவர்களை கொண்டு சென்று காட்டினார். டி எட்டு என்பது இஸ்லாமிய நாடுகளினுடைய அணியாகும். இதில் இருக்கின்ற நாடுகள் எகிப்து, இந்தோனேசியா, பாகிஸ்தான், மலேசியா, துருக்கி, ஈரான், பங்களாதேஷ் ஆகிய எட்டு நாடுகள் இருக்கின்றன. இந்த எட்டு நாடுகளினுடைய தலைவர்கள் இந்த நகரத்தை வந்து பார்த்த பின்னர் இன்னமும் தாங்கள் உயிருடன் தான் இருக்கின்றார்களா என்று தங்களுடைய கைகளை கிள்ளி பார்த்து கொண்டு இருக்கின்றதாக கூறப்படுகின்றது. கடந்த பத்தொன்பதாம் தேதி இந்த காட்சியை அவர் காண்பித்து டென்மார்க்கிற்கும் வந்து சென்றிருக்கின்றார். புதிய தலைநகர் எகிப்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. அடுத்த சுற்று பிரயாணம் இந்த நகரத்தில் இருந்து நமது உலக செய்திகளை தருவதற்கு இப்பொழுதே நாங்களும் திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எகிப்து நாட்டினுடைய குடித்தொகை இருபத்தி இரண்டு தசம் ஐந்து மில்லியன் மக்களாக இருந்தது. உலகின் அதிக மக்கள் கொண்ட நகரம் ஒன்றை நைல் நதியை அண்டி உருவாக்கி இருக்கின்றார்கள். இந்த உருவாக்கம் ஆனது மிக மிக முக்கியமானது. அன்று பிரமிட்டுகளை உருவாக்கிய பொழுது கண்ணன், சாத்தன் என்று இரண்டு தமிழர்கள் அதற்கான டிசைனை உருவாக்கி இருந்தார்கள் என்பது தமிழர்கள் அறியாத செய்தி. இதற்குள் தமிழர்கள் இருந்தார்களா தெரியவில்லை. ஆனால் பிரமிட்டுகளை தாண்டிய படைப்பு கிளியோபெட்ராவின் பின்னதாக அப்துல் பாட் அல் சசி உலகத்திற்கு சொல்லி இருக்கின்ற முக்கிய செய்தி. சர்வாதிகாரியாகவும் தன்னுடைய எதிரிகளை சிறையில் போட்டும் அடக்குமுறை ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இவர் எகிப்தில் நிலவுகின்ற ஏழ்மையை கவனத்தில் எடுக்காமல் இந்த ஆடம்பர நகரத்தை கட்டி முடித்திருக்கின்றார். நாட்டின் மொத்த தேசிய உற்பத்தியில் பதினைந்து வீதம் இதற்காக செலவிடப்பட்டிருக்கின்றது. இனிமேல் அரச உத்தியோகத்தர்கள் புதிய நகரம் நோக்கி புலம்பெயர்ந்து கொண்டிருக்க வேண்டும் ஆரம்பித்து விட்டது. சர்வதேச விமர்சனங்கள் இருந்தாலும் எகிப்து சாதித்து காட்டியிருக்கின்றது. இதுபோல சவுதி இளவரசர் Mohammed bin Salman two thousand thirty vision என்று சவுதி அரேபியாவிற்கு மிக மிக வரலாறு காணாத பெரும் பணத்தை உருவாக்கி வழங்கி அந்த நாட்டை உருவாக்கி இருக்கின்றார். அவருக்கு போட்டியாக எகிப்து வந்திருக்கின்றது. அடுத்த போட்டியாக துருக்கி வந்திருக்கின்றது. சிறிய நாடுகள் அழிந்து போக இந்த பெரிய நாடுகள் தலை நிமிர்ந்து நிற்கின்றன. இது மத்திய கிழக்கினுடைய ஒரு பெரும் மாற்றமாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தன்னை நம்பியவரை, தன்னை இராணுவ அதிகாரியாக நியமித்தவரை சிறையில் தள்ளி அதிகாரத்திற்கு வந்த இவர் தன்னுடைய வாழ்க்கையில் சாதித்திருக்கின்ற சாதனை சர்வாதிகாரியாக இருந்தாலும் கிளியோபெட்ரா ஒரு சர்வாதிகாரி தான். எகிப்தை ஆட்சி செய்த மன்னர்கள் எல்லாம் சர்வாதிகாரிகள் தான். சர்வாதிகாரிகளினால் உருவான ஒரு தேசம்தான் எகிப்து. அதைத்தான் இப்பொழுது நாங்கள் காண்கின்றோம். இதுபோல உலகம் மாற்றமடைந்து கொண்டு இருக்கின்றது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டினுடைய அற்புதமான மாற்றங்களின் உள்ளே நாங்கள் நுழைந்து கொண்டு இருக்கின்றோம். நீங்களும் நுழைய வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். எகிப்து அல்ல, நமது நாட்டையும் அதுபோல மாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம் ஒவ்வொருவருக்கும் ஏற்பட வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இன்று காலை உலக அரங்கில் அதிர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற முக்கிய செய்தியினுடைய தமிழ் வடிவமாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.